அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்று மே பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தமிழ் சித்திரை இருபத்தொன்பது திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை மற்றும் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இனி பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம். இன்று கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். தாய் மாமன் வழியில் சுபகாரியம் தொடர்பான செலவுகள் உண்டாகும். வேலையாட்களின் மூலம் மாற்றங்களை உண்டாக்குவீர்கள். நிதானமான செயல்பாடுகள் வெற்றியை தரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த புதிய பொறுப்புகள் சிலருக்கு சாதகமாக அமையும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். சிந்தனை மேம்படும் நாள். இன்றைய நாள் இனிமையான நாளாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பின் மூலம் லட்சியங்களை நிறைவேற்றி வெற்றி காண்பீர்கள். வேலை மற்றும் தொழில். உங்களின் திறமையான செயல்பாட்டிற்கு உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். உங்கள் கீழ் பணிபுரிபவர்களிடம் நல்லுறவை பராமரிப்பீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. இன்று உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். குழந்தைகளின் முன்னேற்றம் மற்றும் நலன் குறித்த கவலை காணப்படும். என்றாலும் அனைத்தும் சிறப்பாக நடக்கும். நிதி நிலைமை. இன்று போதிய அளவு பணம் சம்பாதிப்பீர்கள். எதிர்பாராத வகையில் இன்று பணவரவு காணப்படும். ஆரோக்கியம். உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் உடல் நலத்தை காத்து கொள்ளலாம். உங்களுக்கான பரிகாரம் ஓம் பார்கவாய நம. இந்த மந்திரத்தை இருபத்து ஓரு முறை ஜபிக்கவும். இது செவ்வாயின் தீவிரத்தை குறைத்து மன நிம்மதியை தரும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி கருத்து வேறுபாடுகள் குறையும். பரணி வெற்றிகரமான நாள். கிருத்திகை திறமைகள் வெளிப்படும். ரிஷபம். இன்று உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நெருக்கமானவர்களை பற்றிய புரிதல்கள் உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவு ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகள் சாதகமாக அமையும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். எண்ணங்களில் தெளிவு பிறக்கும். எந்த ஒரு செயலிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். அமைதி நிறைந்த நாள். இன்று உங்கள் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். பயணங்கள் ஏற்படலாம். உங்கள் திறமையான தகவல் தொடர்பு மூலம் நற்பலன்களை பெறலாம். வேலை மற்றும் தொழில். இன்று பணி மாற்றம் அல்லது இடமாற்றத்திற்கான வாய்ப்பு உள்ளது.
இந்த மாற்றத்தினால் நன்மை கிடைக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடனான உறவில் நல்லிணக்கம் ஏற்படும் வகையில் உறவை பராமரிக்க முயற்சி எடுப்பீர்கள். உங்களின் அன்பான இயல்பு மூலம் இது சாத்தியம். நிதி நிலைமை. இன்று நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். இதனால் உங்கள் சௌகரியங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியம். இன்று உங்கள் மனதில் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிப்பீர்கள். உங்களுக்கான பரிகாரம்: ஒரு சிறிய அளவு தயிர் சாதம் அல்லது வெள்ளை துணி ஒன்றை ஒரு ஏழை அல்லது கோவில் பூசாரிக்கு தரவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை ஒத்துழைப்பு கிடைக்கும். ரோகிணி உதவிகள் சாதகமாகும். மிருகசீரிஷம் சுறுசுறுப்பான நாள். மிதுனம். இன்று பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். வாழ்க்கை துணைவரின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கற்பனை துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். அறிவியல் சார்ந்த துறைகளில் புதுவிதமான சிந்தனைகள் மேம்படும். தந்தை வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மேல்நிலை கல்வியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தேர்ச்சி நிறைந்த நாள். யதார்த்த அணுகுமுறையை கையாள வேண்டும். செயல்களின் விளைவுகள் சிறப்பாக அமைவதற்கு அமைதியாக யோசித்து செயல்படவும். வேலை மற்றும் தொழில். நிலுவையில் உள்ள பணிகளால் தாமதம் ஏற்படும். எனவே திட்டமிட்டு முறையான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நிலையற்ற எண்ணங்கள் காரணமாக உறவில் நல்லிணக்கம் பாதிக்கும். ஆரோக்கியமான உறவை பராமரிக்க அத்தகைய உணர்வுகளை தவிர்த்தல் வேண்டும். நிதி நிலைமை. அதிகரிக்கும் செலவுகள் கவலையை அளிக்கும். அதனை சுமையாக உணர்வீர்கள். ஆரோக்கியம். சளி மற்றும் தோல் சம்பந்தமான பிரச்சினைகள் காணப்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கான பரிகாரம்: ஒரு சிவன் கோவிலுக்குச் சென்று நந்தி பகவானுக்கு ஒரு நெய் விளக்கை ஏற்றுங்கள். இது உங்களுக்குள் இருக்கும் அக்னி தோஷத்தை சமன்படுத்தும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் மகிழ்ச்சியான நாள். திருவாதிரை சிந்தனைகள் மேம்படும். புனர்பூசம் உதவிகள் கிடைக்கும். கடகம். இன்று பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் கிடைக்கும். பழைய நினைவுகளின் மூலம் ஒருவிதமான சோர்வு ஏற்பட்டு நீங்கும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். தாய்வழி உறவுகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். கூட்டு வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். சக ஊழியர்களின் ஆதரவு திருப்தியை உண்டாக்கும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆர்வம் அதிகரிக்கும் நாள். இன்று உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். பொறுமையாகவும் உறுதியுடனும் இருக்க வேண்டும். நல்ல விளைவுகளை காண திட்டமிடல் வேண்டும். சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரலாம். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் சில சவால்களை சந்திக்க நேரலாம். அதிக வேலை பளுவை சாமர்த்தியமாக திட்டமிட்டு ஒழுங்கமைக்கவும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. குடும்ப பிரச்சினை காரணமாக மனதில் குழப்பங்கள் ஏற்பட்டு துணையுடனான உறவை பாதிக்கும். உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். நிதி நிலைமை. இன்று போதிய அளவு பணம் சம்பாதிப்பதை கடினமாக உணர்வீர்கள்.
வீட்டு புனரமைப்பிற்காக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆரோக்கியம். மன உளைச்சல் காரணமாக கால்கள் மற்றும் தொடைகளில் வலி காணப்படும். உங்களுக்கான பரிகாரம் குலதெய்வ வழிபாடு. மாதந்தோறும் குலதெய்வத்துக்கு சிறப்பு வழிபாடு செய்யுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் நன்மைகளை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் ஆதாயகரமான நாள். பூசம் அனுசரித்து செல்லவும். ஆயில்யம் வாய்ப்புகள் கிடைக்கும். சிம்மம். இன்று எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக வெற்றி கொண்டு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஆதரவு கிடைக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். குறுகிய தூர பயணங்களின் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். புதிய தொழில்நுட்ப கருவிகளில் கவனம் வேண்டும். எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். பாராட்டு நிறைந்த நாள். இன்றைய நாள் சாதகமான நாளாக இருக்கும். அக்கம் பக்கத்தினரின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். பல விஷயங்களை சாதிப்பதற்கு இன்று உகந்த நாள். வேலை மற்றும் தொழில். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டும் ஆதரவும் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் தனித்திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவரிடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமை. தொலை தூரத்திலிருந்து பணம் வர வாய்ப்பு உள்ளது. அந்த பணம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆரோக்கியம். இன்று உங்கள் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கும். இறைவனின் ஆசிகள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். உங்களுக்கான பரிகாரம் தானம் மற்றும் சேவை. தேவையற்ற கடன்களை தவிர்க்கவும் ஏழை எளியோருக்கு உதவிகள் செய்யவும் பரிந்துரைக்கப்படுகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் ஆதரவு கிடைக்கும். பூரம் மாற்றம் உண்டாகும். உத்திரம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கன்னி. இன்று எண்ணிய சில பணிகள் நிறைவேறுவதில் அலைச்சல்கள் ஏற்படும். நெருக்கமான உறவுகளின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். வியாபாரத்தில் புதிய நபர்களின் தொடர்புகள் கிடைக்கும். நண்பர்களின் வழியில் வருமான வாய்ப்புகள் ஏற்படும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். பெருமை நிறைந்த நாள். இன்று உங்கள் செயல்களை நிர்வகிக்க நீங்கள் திறமையுடன் யோசிக்க வேண்டும். குடும்ப பிரச்சினைகளும் அதிகரிக்கும் பொறுப்புகளும் கவலையை அளிக்கும். பாதுகாப்பின்மை உணர்வை தவிர்க்க வேண்டும். பிரார்த்தனை மூலம் ஆறுதல் பெறலாம். வேலை மற்றும் தொழில். அதிகரிக்கும் பணிகள் காரணமாக பணியிடத்தில் சவால்கள் நிறைந்திருக்கும். பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. திட்டமிட்டு பணியாற்றுவது சிறந்தது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் அன்பான உணர்வை வெளிப்படுத்த முடியாது. இதனால் மகிழ்ச்சியின்மை காணப்படும். மனம் திறந்து பேசிக்கொள்வதன் மூலம் சிறந்த பலன் கிடைக்கும். நிதி நிலைமை. இன்று நிதி நிலைமையில் அனுகூலமான வளர்ச்சி காணப்படாது. இன்று மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியம். தலைவலி அல்லது சளி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எரிச்சல் உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். அமைதியாக கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது.
சனி பகவானுக்கு வழிபாடு. சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு வழிபாடு செய்வது சனியின் பாதிப்புகளை குறைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் அலைச்சல்கள் ஏற்படும். அஸ்தம் இலக்குகள் பிறக்கும். சித்திரை அனுபவம் வெளிப்படும்.
துலாம், இன்று அக்கம் பக்கம் இருப்பவர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். செய்யும் பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். வேலையாட்களை தட்டி கொடுத்து செயல்படுவது நல்லது. உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். புதிய முயற்சிகளில் அலைச்சல்களும் ஆதாயமும் கிடைக்கும். உதவி கிடைக்கும் நாள். இன்றைய நாள் உங்களுக்கு சரியான செயலுக்கும் தவறான செயலுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை பற்றிய படிப்பினையை அளிக்கும். உங்களுடைய இலக்குகளை இன்று சரியாக திட்டமிட வேண்டியது அவசியம். வேலை மற்றும் தொழில். உங்கள் மேலதிகாரிகளுடன் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகள் ஏற்படும். நீங்கள் அமைதியாக அந்த சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் கடுமையாக நடந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். நல்லுறவை தக்க வைத்துக் கொள்ள இருவரும் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். நிதி நிலைமை. இன்று பண வரவிற்கான வாய்ப்பு இல்லை. பண இழப்புகளை தவிர்க்க நீங்கள் கையிலிருக்கும் பணத்தை சேமிக்க வேண்டும். இதன் மூலம் பொருளாதார பாதுகாப்பு கிடைக்கும். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. அதிக பணிகள் காரணமாய் ஏற்படும் மன உளைச்சல் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். உங்களுக்கான பரிகாரம்: காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் அருகம்புல் கொண்டு விஷ்ணு பகவானுக்கு அர்ச்சனை செய்யவும். நமோ நாராயணாய மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். பின்னர் அருகம்புல் சிறிதளவு பச்சை காய்கறிகளுடன் சேர்த்து ஒரு பசுவுக்கு உணவாக அளிக்கவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை புரிதல்கள் அதிகரிக்கும். சுவாதி சிந்தித்து செயல்படவும். விசாகம் ஆதாயகரமான நாள்.
விருச்சிகம். இன்று உத்தியோக பணிகளில் எதிர்பாராத இடமாற்றமும் பாராட்டுகளும் கிடைக்கும். வெளியூர் தொழில் முயற்சிகளால் லாபம் அடைவீர்கள். கூட்டுத் தொழிலில் சக கூட்டாளிகளுடன் அனுசரித்து செல்லவும். புதிய முடிவுகளில் ஒருமுறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறையும். இன்று துடிப்பான நாளாக இருக்காது. உற்சாகம் குறைந்து காணப்படும். மனதில் குழப்பங்கள் காணப்படும். இன்று எடுக்கும் முடிவுகள் சீரற்றதாக இருக்கும். வேலை மற்றும் தொழில் பணியில் வளர்ச்சி குறைந்து காணப்படும். அதிக பணிகள் காரணமாக இன்று நீங்கள் மும்மரமாக இருப்பீர்கள். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிட வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் தொடர்பு கொள்வதில் சில சிக்கல்கள் காணப்படும். இதனால் உங்கள் மனநிலை பாதிக்கப்படும். நிதி நிலைமை. இன்று நிதி நிலைமை அனுகூலமாக இருக்காது. எதிர்கால பாதுகாப்பு கருதி நீங்கள் ஒரு கணிசமான தொகையை சேமிக்க வேண்டும். ஆரோக்கியம். தோல் சம்பந்தமான பிரச்சினைக்கு ஆளாவீர்கள். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கவும். உங்களுக்கான பரிகாரம்: வெல்லத்தை இரண்டு பகுதியாக பிரித்து அதில் ஒன்றை வீட்டில் உள்ள ஊர்வசிக்காரருடன் பகிர்ந்து உண்க.
இது மன உறவில் மென்மையும் உடல் நலத்திலும் நன்மையும் தரும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் பாராட்டுகள் கிடைக்கும். அனுஷம் அனுசரித்து செல்லவும். கேட்டை கட்டுப்பாடுகள் குறையும். தனுசு. இன்று மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். நினைத்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். புதிய மனை வாங்குவது சார்ந்த முயற்சிகள் கைகூடும். அரசு தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கடினமான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். பிரபலமானவர்களின் அறிமுகம் உண்டாகும். சுப காரியங்களில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். முயற்சி மேம்படும் நாள். இன்று புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயணங்களுக்கான வாய்ப்பு உள்ளது. வேலை மற்றும் தொழில். பணியிடச் சூழல் சாதகமாக இருக்கும். உங்கள் பணிக்கான பலன் கிடைக்கும். உங்கள் செயல்திறன் காரணமாக கீர்த்தி பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் அமைதியான உறவை ஏற்படுத்துவீர்கள். உங்கள் இருவருடைய எண்ணங்களும் உணர்வுகளும் ஒத்துப்போகும். இன்றைய நாள் சுமூகமாக இருக்கும். நிதி நிலைமை. உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். குடும்ப நலனுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியம். இன்று முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. உங்களுக்கான பரிகாரம்: ஒரு குழாயில் நீர் ஓடும்போது அல்லது குளியல் அடியில் நான் என்னை விட்டுவிடுகிறேன் என்று ஏழு முறை மெளனமாக மனதிற்குள் சொல்லுங்கள். இது ஆழ்மன தடைகளை நிதானமாக இழுக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் ஆசைகள் உண்டாகும். பூராடம் முயற்சிகள் கைகூடும். உத்திராடம் அறிமுகம் உண்டாகும்.
மகரம், இன்று சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மனை தொடர்பான கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் புதுவிதமான சிந்தனைகள் மேம்படும். ஆக்கப்பூர்வமான நாள். இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். இன்று உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது சிறந்தது. வேலை மற்றும் தொழில், உங்கள் பணிகளை திறம்பட ஆற்றுவதில் கவனம் செலுத்துவீர்கள். உங்களின் இந்த போக்கின் காரணமாக உங்கள் பணிகளை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையிடம் நட்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் அவர் உங்களை நன்கு புரிந்து கொள்வார். நிதிநிலைமை, இன்று நிதிநிலைமை சிறப்பாக இருக்கும். இன்று சேமிக்கும் ஆற்றல் பெருகும். ஆரோக்கியம், இன்று நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். உங்களுக்கான பரிகாரம் மண், மரம் மற்றும் தர்ம காரியங்கள். இவை மகர ராசிக்காரருக்கு மிக பொருத்தமானவை. இந்த செயல் உங்கள் வாழ்க்கையில் நிலைத்த தீர்வுகளுக்கான கீழ் அடித்தலை உருவாக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். திருவோணம், நெருக்கம் அதிகரிக்கும். அவிட்டம், சிந்தனைகள் மேம்படும்.
கும்பம், இன்று பணிகளில் ஒருவிதமான மந்தத்தன்மை உண்டாகும். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தெய்வீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். மனதில் ஆராய்ச்சி சிந்தனைகள் அதிகரிக்கும். மாற்றமான சில விஷயங்களின் மூலம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வீர்கள். வெளியூர் தொடர்பான வர்த்தகம் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் உண்டாகும். மறதி விலகும் நாள். உங்கள் அன்றாட பணிகளை ஆற்றும் பொழுது கவனம் தேவை. இன்று ஏமாற்றங்கள் ஏற்படும் என்பதால் அதிகம் எதிர்பார்ப்பு வேண்டாம். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். வேலை மற்றும் தொழில், இன்று அதிக பணிகள் காரணமாக உங்கள் பணியில் தடைகள் நிச்சயம் ஏற்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையிடம் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது அவசியம். நிதி நிலைமை, இன்று கூடுதல் செலவுகள் செய்ய நேரும். அதனால் உங்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாத நிலை ஏற்படும். ஆரோக்கியம், இன்று ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. கால் வலியால் அவதிப்பட நேரலாம். உங்களுக்கான பரிகாரம், கும்பராசிக்காரர்கள் அறிவில் மிகுந்தவர்கள். ஆனால் சில நேரங்களில் செயல்படுத்த முடியாமல் தாமதம் ஏற்படலாம். அதற்காக உங்களுக்குள் தோன்றும் ஒரு முக்கிய யோசனையை ஒரு வெள்ளைத்தாளில் எழுதிக் கொள்ளவும். அதை கண்ணாடி அல்லது அலமாரி மீது ஒட்டுங்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள் அவிட்டம், ஒத்துழைப்பு கிடைக்கும். சதயம், சிந்தனைகள் அதிகரிக்கும். பூரட்டாதி, அறிமுகம் உண்டாகும். மீனம், இன்று தனம் தொடர்பான நெருக்கடிகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். அரசு சார்ந்த துறைகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களிடம் நிதானம் வேண்டும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். நண்பர்களை பற்றிய புரிதல் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடம் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். இன்று எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. உங்கள் இலக்குகளை அடைவதில் பல தடைகள் காணப்படும். கவலைகளை ஒதுக்கிவிட்டு அமைதியாக இருங்கள். வேலை மற்றும் தொழில், பணியிடத்தில் தடைகள் காரணமாக உங்கள் வளர்ச்சி பாதிக்கப்படும். இன்று கூடுதல் பணிச்சுமை காணப்படும். இன்று அதிர்ஷ்டத்தை நம்பாமல் கடின உழைப்பை நம்ப வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையிடம் கடுமையாக பேசுவீர்கள். அது இன்றைய நாளின் மகிழ்ச்சியை கெடுக்கும். நிதி நிலைமை, இன்று நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. செலவுகள் அதிகரித்து காணப்படும். அது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். ஆரோக்கியம், இன்று கால் வலியால் அவதிப்பட நேரலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கான பரிகாரம் மூன்று சின்ன பிரார்த்தனைகள். எதற்காவது நன்றி, தவறுகளுக்கு மன்னிப்பு, மனப்பூர்வமான ஆசை, இவை மூன்றையும் சிந்திக்கவும். இந்த பரிகாரம் உங்கள் மனமூச்சை கட்டுப்படுத்தி எதிர்காலத்தை உகந்த பாதையில் அழைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர்மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள் பூரட்டாதி, நெருக்கடிகள் நீங்கும். உத்திரட்டாதி, நிதானம் வேண்டும். ரேவதி, விவாதங்களை தவிர்க்கவும்.